நம்ம சாந்தா சில்க்ஸ்ல ஸ்டார்டிங் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு. பார்க்க ஷாப் லக்ஸூரியஸா இருக்கலாம், பட் நிறைய கலெக்ஷன்ஸ் பட்ஜெட்லயும் இருக்கு. வாங்க விசிட் பண்ணி பாருங்க.
EPS தலைமையில் அதிமுக எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், எது தொடர்பாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக சட்டப்பேரவையுடைய மழைக்கால கூட்டத்தொடர் இன்றைய தினம் தொடங்கியிருக்கிறது. இன்றைய தினம் பேரவை கூட்டம் தொடங்குவதற்கு முன் முன்பாகவே அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருந்தாங்க. சட்டமன்ற வளாக வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் அறையில எம்எல்ஏக்களோடு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனையில ஈடுபட்டிருந்தார். சட்டப்பேரவையில இன்றைய தினம் மற்றும் அடுத்த மூன்று நாட்களிலும் அதிமுக எம்எல்ஏக்கள் எப்படியாக செயல்பட வேண்டும், எது போன்ற கேள்விகளை எல்லாம் எழுப்ப வேண்டும் என்பது தொடர்பாக எல்லாம் இதில் விரிவான ஆலோசனைகளை வழங்கியிருந்தார். கூட்டத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. குறிப்பா இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த மட்டில் கரூர் துயரத்திற்கு முன்னாள் எம்எல்ஏக்களின் மறைவுக்கும் இரங்க இரங்கல் தெரிவிக்கும் விதமான அந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்படுவதோடு இன்றைய நிகழ்ச்சி நிரல் என்பது முடிந்துவிட்ட ஒரு சூழல்ல கரூர் துயரம் குறித்து அந்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை அதிமுக சார்பில் கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கான கோரிக்கை என்பது வைக்கப்படலாம் என தெரிகிறது. ஒருவேளை இந்த கோரிக்கை அனைத்தும் ஏற்கப்படாத பட்சத்துல தொடர்ந்து வரும் நாட்கள்ல அந்த போராட்டம் நடத்துவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான ஆலோசனைகளைத்தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக எம்எல்ஏக்களுக்கு வழங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
நம்ம சாந்தா சில்க்ஸ்ல ஸ்டார்டிங் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு. பார்க்க ஷாப் லக்ஸூரியஸா இருக்கலாம், பட் நிறைய கலெக்ஷன்ஸ் பட்ஜெட்லயும் இருக்கு. வாங்க விசிட் பண்ணி பாருங்க.